ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் உங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்க, போய் அங்கே கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணியிருக்கீங்க, அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் அந்த காலத்தில் கட்டப்பட்ட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது மாதிரி குச்சி வச்சு தான் குச்சி வச்சு அப்புறம் அதுக்கு மேலே வந்து பனைமட்டையை மே மேய்ஞ்சி திரும்பி அதுக்கு மேலே வந்து தட்டையெல்லாம் போட்டு தான் மேய்ஞ்சிருப்பாங்க. இதுக்கு வந்து சுற்றிலுமே சுவருன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கல், இது மாதிரி கல் ப்ளஸ் செம்மண் வச்சு கட்டியிருப்பாங்க. இப்படி கட்டையில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, வெயில் காலத்தில் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும். அதே சமயத்தில் மழை காலத்தில் வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், இது கொஞ்சம் இதமாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து இப்போ கட்டக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த காலத்தில் இருக்கோமோ, இப்போ குளிர்காலம்னா ரொம்ப குளிர், வெயில் காலம்னா ரொம்ப வெயில். அதாவது மாடி வீடாக இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, சீட்டு வீடாக இருந்தாலும் சரி, வெளியில் என்ன ஒரு சூழ்நிலை நடக்குதோ அதை அப்படியே உள்ளே காமிக்கும். பட் ஆனால் இந்த கூரை வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இது மாற்றிக்கும், மாற்றி கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள் எங்கள் அம்மாயி வீட்டை. ஸோ அங்கே கோழி இருக்குது. இதுதான் மேற்கூரைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து முன்னாடிலாம் இந்த வீட்டில் தான் இருந்தோம். போட்டு வரேன். இந்த வீட்டில் தான் இருந்தோம். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இப்போ ஆனால் வந்து சீட்டு வீடு கட்டியிருக்கோம். பட் ஆனால் அது வந்து எங்களால் இருக்கக்கூட முடியல. அந்தளவுக்கு ஒரு அதாவது செட் ஆகலைன்னு சொல்ல வச்சுங்களேன். ஸோ பாருங்கள், சோறாக்குறதுக்கு அடுப்பு இன்னும் எங்கள் அம்மாயி இதை யூஸ் பண்ணி தான் ஆக்கிட்டுருக்காங்க, ச சமைச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.